قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: فافسحوا يفسح الله لكم. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருள்முறையாம் இந்த திருக்குரானுடைய வசனத்தில் அல்லாஹ் வாழ்வியல் ஒழுக்கங்களில் ஒரு சின்ன செய்தியை குறிப்பிடுகிறார். ஒரு மஜ்லிஸில் யாராவது வந்து இடம் கேட்டால், ஃபஃப்சஹு, நீங்கள் கொஞ்சம் விலகி அவர் உட்காருவதற்கு இடம் கொடுங்கள். எஃப்சஹில்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு விசாலமான இடங்களை வழங்குவான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஒரு சபைக்கு மட்டுமே இந்த கருத்து பொருந்துமா என்றால், அல்லாஹு தாலா பொதுவாகத்தான் இந்த வசனத்தை ஒரு படிப்பனையாக குறிப்பிடுகிறார். ஒரு இடத்துல கூட்டமாக இருக்குது, வந்தவர் அப்படியே நிற்கிறார், இடம் இல்லை, எங்கே உட்கார்றதுன்னு தெரியல, உள்ளே வந்து உட்காரணும்னு நினைக்கிறார். அப்போ என்ன செய்யணும்? அவரை பார்த்து எல்லோரும் அப்படியே அமர்ந்திருக்காமல் கொஞ்சம் இடம் அப்படியே நகர்ந்து இங்கே வாங்க என்று சொல்லும்போதை போல நீங்கள் விசாலப்படுத்துங்கள், அவர் உட்காரணும். அப்போ உங்கள் இடங்களை நீங்கள் விட்டு கொடுங்கள், உங்கள் இடம்தான் அது. அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு விசாலமான இடத்தை விட்டு கொடுப்பான், தருவான் என்று இந்த வசனம் விட்டு கொடுத்தல் பற்றி பேசுகிறது. தமிழில் ஒரு பழமொழி இருக்கிறது, விட்டு கொடுப்பவன் கெட்டுப்போவதில்லை என்று சொல்லுவார்கள். நம் உரிமைகளை, நம்முடைய பல்வேறு விஷயங்களை வாழ்வில நாம் விட்டு கொடுத்து பழகுகிற போது அதில் ஒரு பெரிய இணக்கம் ஏற்பட்டு விடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வின் வெற்றியாகத்தான் இந்த விட்டு கொடுத்தல் என்ற பண்பை நாம் பார்க்க முடியும். நாமெல்லாம் அறிந்திருக்கிறோம், மக்காவிலிருந்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்துட்டாங்க. மதீனாவுக்கு வந்து கொஞ்ச நாள் ஆச்சு. எல்லாரும் உம்ராவுக்கு போய் மக்காவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்படி ஆசைப்பட்டு எல்லாரும் புறப்பட்டு வந்தார்கள். 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட சஹாபிகள் மக்கா வெற்றியிலே வந்ததையெல்லாம், இஸ்லாத்துக்குள்ளே வந்ததெல்லாம் நாம் அறிந்திருப்போம். ஆனால் இப்போது வந்தது ஒரு குறிப்பிட்ட ஒரு 10,000 பேர் கொண்ட ஒரு குரூப் வருகிறார்கள். வந்து உம்ரா செய்யலான்னு வந்தால் மக்காவுக்குள்ளே விடுவதற்கு அவர்கள் அனுமதிக்கலை, அனுமதிக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். எங்கள் ஊரை விட்டு போனீங்க, நீங்கள் காபத்துல்லாவுக்கு வந்து பார்க்கவோ தரிசிக்கவோ மீண்டும் இந்த ஊருக்குள் நுழையவோ உங்களுக்கு அனுமதி இல்லை. எஹ்ராம் உடை உடுத்திருந்த ரசூலுல்லா சஹாபிகள் என்ன செய்கிறது? அப்படி அமர்ந்திருக்கிறார்கள். பேச்சுவார்த்தை நடத்தலாம். எல்லோருக்கும் கடுமையான கோபம், நாம் யுத்தம் செய்து விடலாம் என்று முடிவெடுத்து விட்டார். சஹாபிகள் எல்லாம் ஒரு பெரிய யுத்தத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க.
வந்த உம்ராவுக்கு தான் வந்தோம், எஹ்ராம் போட்டு தான் வந்தோம், உள்ள விடமாட்டேன்னு சொல்கிறாங்க, என்ன செய்யறது? அவர்கள் முடிவெடுக்கிற விதம் என்ன? யுத்தம், சண்டை போடுறது என்று முடிவெடுத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சுவார்த்தைக்கு மக்காவாசிகளுக்கு அழைப்பு கொடுத்தார்கள். வந்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்தது. அந்த பேச்சுவார்த்தை எப்படி தொடங்குதுன்னா, ரசூலுல்லாவுக்கு எல்லாமே பாதகமாக எழுதப்படுகிறது. இந்த வருஷம் நீங்கள் கட்டாயமாக ஊருக்குள்ள நுழைய முடியாது, இஹ்ராம் கட்டி உட்கார்ந்துருக்கிறாங்க, இத்தனை கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டாங்க, இந்த வருடம் கட்டாயமாக நீங்கள் மக்காவுக்குள் பிரவேசிக்க அனுமதி இல்லை. எல்லாருக்கும் பெரிய ஷாக். திரும்பி போய்தான் நீங்கள் ஆக வேண்டும். அடுத்த வருஷம் வருவதற்கு அனுமதி உண்டு, ஆனால் 3 நாளைக்கு மேலே மக்காவில் தங்கக்கூடாது. ரெண்டாவது ஒப்பந்தம். இப்படி இந்த எழுதப்படுகின்ற ஒவ்வொன்றுமே பார்த்தா வித்தியாசமாக இருக்கிறது. மக்காவிலேருந்து இனிமே யார் முஸ்லீம் ஆனாலும் மதீனாவுக்கு வந்து அவங்கள சேர்த்துக்க கூடாது. இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றார்கள், மக்காவிலிருந்து அவங்க அப்படியே வந்து மதீனாவுக்கு ஒன்றா வந்து ஏற்றுக்க கூடாது, சரின்றாங்க ரசூலுல்லாஹ். அதே நேரத்தில் உங்கள் ஊரில் இருக்கிற யாராவது இஸ்லாத்துக்குள்ளே வந்து மக்காவுக்கு வர்றேன்னு சொன்னாங்கன்னா அவங்கள நீங்கள் தடுக்கக்கூடாது. அவங்க வந்தாங்கன்னா நாங்கள் சேர்த்துக்குவோம். இந்த ஒப்பந்தங்கள் அத்தனையுமே முஸ்லிம்களுக்கு எதிராக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது எங்கன கையெழுத்து போடணும்னு நான் போடுறேன்றாங்க. சஹாபிகளுக்கு கடுமையான கோபம், உமர் ரலியல்லாஹுவிற்கு கடுமையானது ஒரு ஆட்சேபனை இருக்கிறது. இது வந்து ஒரு ஆள் தோத்து போன பிறகு கொடுக்கிற ஒப்பந்தம் மாதிரி இருக்கு. ஒருத்தவங்க போரில் வெற்றி பெற்ற பிறகு தோற்றவர்கள் வெற்றி பெற்ற நாட்டுக்கு எழுதி தருகிற அடிமை சாசனம் போல இந்த வாக்கியங்கள் அமையப்பட்டிருக்கிறது. யார் சொல்லலாம் முடியாதுன்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் என்னத்தான் நபியா அனுப்பியிருக்கிறான், நான் எடுக்கிறது தான் முடிவு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்கள். எழுத சொன்னார்கள், முத்திரை போட்டார். இத்தனை விஷயங்களை நபிகள் தோற்றுவிட்டார்களா? இல்லை, விட்டு கொடுத்தார்கள். தூர நோக்கத்தோடு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல்படுகிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னா ஃபத்தஹ்னா லக ஃபத்ஹன் கரீபா. இந்த ஒப்பந்தத்துக்கு பிறகுதான் இந்த வசனம் இறங்குச்சு. மகத்தான வெற்றி அல்லாஹ் கொடுத்துட்டான் என்று சொன்னார்கள். அந்த ஒப்பந்தத்தில் ஒரு வாசகம் எப்படி இருந்தது? 10 வருஷம் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இனி சண்டை இல்லைன்னு போட்டிருந்தாங்க. 10 ஆண்டுகள் போதும், ஒட்டுமொத்த மக்கள் சமுதாயத்தையும் கவர்ந்துடலாம், இனி ஃப்ரீயா என்ன செய்ய முடியும், எல்லோரையும் சந்திக்க முடியும், இதில் அல்லாஹ் மாற்றத்தை தருவான் என்று பெருமானார் புரிந்திருந்தார்கள். இங்கே விட்டு கொடுத்தார்கள். விட்டு கொடுத்ததனால் மிகப்பெரியதொரு வெற்றி கிடைத்தது. 10 வருஷம்லாம் வெயிட் பண்ண தேவையில்லை. அதை அடுத்து 2 ஆண்டுகள் மக்காவை நபிகள் பெருமானார் கைப்பற்றி விட்டார். மக்கா ஒட்டுமொத்தமாக மதீனாவுக்கு கீழே வந்து சேர்ந்தது. இப்போ இது போலத்தான் வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களில் விட்டு கொடுத்தல் என்பது பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். குடும்ப வாழ்க்கையில் என்ன பிரச்சனை? கணவன் மனைவி விட்டு கொடுக்காததனால்தான் இன்றைக்கு டைவர்ஸ் வரை வாழ்க்கைகள் போய் கொண்டிருக்கிறது.
கணவனும் விட்டுக் கொடுக்க முன் வருவதில்லை, மனைவியும் தன்னுடைய ஈகோவை விட்டுக் கொடுக்க முன் வருவதில்லை. நாம் யார் பெரிது என்கின்ற ஒரு திடீர் போட்டி உருவாகுகிற போது முதலில் விட்டுக் கொடுப்பவர் கணவனாக இருக்க வேண்டும் என்பது நபிகள் பெருமானாருடைய வழிமுறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு கொடுத்து பழகினார்கள். நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போமா இல்லையா? ஓட்டப்பந்தயத்திலே நபி அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹுவோடு தோற்று போனார்கள். தோற்று போனார்களா? விட்டு கொடுத்தார்களா? விட்டு கொடுத்தார்கள் என்பதுதான் அதனுடைய உண்மையான கருத்தாக இருக்கிறது. போர்க்களங்களில் கூட தோல்வி முகம் காணாத நபி அவர்கள் எப்படி மனைவியிடம் தோற்று போனார்கள்? சில நேரங்களிலே விட்டு கொடுத்தல் பெரிய வெற்றியை ஏற்படுத்தும். அவர்கள் கோபப்பட ரசூலுல்லாஹ் அமைதியா இருந்துருவாங்க. அதே நேரத்தில் அவங்களும் கோபப்படணும்னு யோசிக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு மனைவி வீட்டில் ஒரு நாள் இருக்கிறது பழக்கம். வேறொரு மனைவி வீட்டில் இருக்கிற போது இன்னொரு மனைவி என்ன செஞ்சாருன்னு கேட்டால், ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டில் உட்காந்து அன்னைக்கு ஃபுல்லாக ரசூலுல்லாஹ் இருப்பாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தான் உணவு சமைப்பாங்க. அன்னைக்கு அவர்கள் வீட்டில் தங்கி இருக்கின்ற போது உம்மு சலமான இன்னொரு மனைவி என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு இனிப்பு பதார்த்தம் செய்து கொடுத்துட்டாங்க. அவங்க வீட்டில் செஞ்சு ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டுக்கு கொடுத்துட்றாங்க, ரசூலுல்லாவுக்கு கொடுங்கன்னு சொல்லி. ஆயிஷா ரலியல்லாஹு என்ன கேட்கிறார்கள்? என் வீட்டில் இருக்கும்போது நான் பார்த்துக்க மாட்டேனா, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும்போது அவங்க செஞ்சு கொடுங்க, வேணான்னு நான் சொல்லலை. என் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இப்போ எனக்கு நான் சமைக்க தெரியாதா? என் கணவரை பார்த்து கொள்வதற்கான தகுதி எனக்கு இல்லையா? நீங்கள் கொடுத்துட்றது தப்பு அப்படின்னு மனசில் இருக்குது. அந்த பாத்திரம் வந்தவொடனே ஓடி போய் ரசூலுல்லாஹ் உட்கார்ந்துருக்கும் போது, சஹாபிகள் உட்கார்ந்துருக்கிற போது பாத்திரத்தை ஒரு தட்டு, அந்த உணவு கீழே விழுகுது, தட்டு கீழே விழுந்து உடையுது. ரசூலுல்லாஹ் உட்கார்ந்துருக்கிறாங்க, சஹாபிகள் அமர்ந்திருக்கிறார்கள், நடக்கிறத பார்க்குறாங்க. என்ன செய்ய வேண்டும், நம் சூழ்நிலை எப்படி இருக்கும், இத்தனை பேருக்கு முன்னால் என்னை அவமானப்படுத்தி விட்டாய் என்று நாம் அதை எடுத்துக்கொள்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணர்வை பார்க்கிறார்கள். இங்கே நம்ம வந்து விட்டு கொடுக்கணும், நம்ம அமைதியாக இருக்கணும் முடிவெடுக்கிறார்கள். காரத் உம்முக்கும், உங்கள் தாயின் ரோசத்தை பாருங்கள், எவ்வளோ கோபப்படுறாங்க பாருங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு அந்த பெண்ணை கூப்பிட்டு, கொடுக்க வந்த பெண்ணை கூப்பிட்டு, இதை அங்கேயே வைக்க சொல்லுங்க, அவங்க வீட்டுக்கு வர்ற அன்னைக்கு கொடுக்க சொல்லுங்க, இங்கேயே கொடுத்துட்றாங்க என்று சொல்லி பெருமானார் அந்த உணவை கையில் எடுத்து வேறொரு தட்டை, உடைந்த தட்டுக்கு ஒரு உடைந்த தட்டு கொடுக்கணும்ல, ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டில் இருந்த ஒரு தட்டை எடுத்து அந்த உணவை வைத்து கொடுத்து அனுப்புகிறார்கள். இங்கே மனைவி கோபப்படுகிற போது ரசூலுல்லாஹ் அமைதி காத்தது இயலாமையின் வெளிப்பாடு அல்ல, விட்டு கொடுக்குதல் என்கின்ற ஒரு தாரக மந்திரத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். உலக நாடுகளுக்கு மத்தியில் ஏன் பிரச்சனை, எல்லையில் ஏன் பிரச்சனை, தமிழகத்திற்கும் காவேரி பிரச்சனையில் கர்நாடகத்துக்கும் மத்தியில் நடக்கின்ற எத்தனை எத்தனை காரியங்களை சொல்ல முடியும். விட்டு கொடுத்தல் என்று மட்டும் இருந்திருந்தால் இலகுவாக போயிருக்க முடியும். ஒரு பாலத்தில் ரெண்டு ஆடு ஒன்றா வந்துச்சான், என்ன செய்யறது? ஒரே ஒரு வழிதான், எப்படி போவதுன்னு நின்றுச்சான். கொஞ்ச நேரத்தில் ஒரு ஆடு அப்படி கீழே படுத்துருச்சு, அமர்ந்து கொண்டது. ஒரு ஆடு அதை கடந்து போனது. போன பிறகு இது எந்திரிச்சு போயிருச்சு என்று ஒரு ஜீவராசிக்கு கூட இந்த இடத்தில் எதை செய்தால் இந்த வழி நமக்கு சாதகமாக அமையும் என்பதை புரிந்து வைத்திருக்கிறது. வாழ்விலும் அதே தத்துவம்தான். அது குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், சமூக வாழ்க்கையாக இருக்கலாம், அரசியல் களங்களாக இருக்கலாம். ஒரு மனிதர் விட்டு கொடுத்து ஒரு காரியத்தை நகர்த்துகிற போது அதில் அல்லாஹ் வெற்றி வைத்திருக்கிறான் என்பது இந்த வாசகங்களிலிருந்து கிடைக்கப்பெறுகின்ற தகவல்களாக இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்வின் எல்லா கட்டங்களிலும் நாசூக்காகவும் இங்கிதமாகவும் அறிவுபூர்ணமாகவும் நடந்து கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.